நருட்டோ யூனிவர்ஸ்ல எத்தனையோ டோஜுட்சு இருக்கு. அதுல டாப் 5 பவர்ஃபுல் டோஜுட்சு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா அப்படி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கிறது எட்டர்னல் மங்கைக்கு ஷெரிங்கன் தான். நம்மளோட பிளட் ரிலேட்டிவ்ஸ் இருந்து அந்த மங்கைக்குவை இம்ப்ளான்ட் பண்ணும்போது கிடைக்கிறது தான் இந்த எட்டர்னல் மங்கைக்கு ஷெரிங்கன். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பவரையும் நமக்கு கொடுக்கும். அண்ட் இது மூலமா பெர்ஃபெக்ட் சுசனோ எடுக்கலாம். அண்ட் சக்ராவை பெர்ஃபெக்டா கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கிறது கோகுன் தான். இது எவ்வளவு பெரிய பவர்னா, இது யாரா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி அவங்கள மைக்ரோஸ்கோபிக் அளவுக்கு மாற்ற முடியும். அண்ட் அவங்கள வேற டைமென்ஷனுக்கு கொண்டு போகவும் முடியும், திரும்ப கொண்டு வரவும் முடியும். அவ்வளோ பெரிய பவர் தான் இது. தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது ரினேகன். ரினேகன் பத்தி நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க. பெயினும் சரி சாஸ்கேவும் சரி ரினேகன் வச்சு என்னென்ன பண்ண முடியும்னு நமக்கு அக்கு வேற ஆணி வேற காட்டியிருப்பானுங்க. செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது சென்ட்ரிகன். இதை எய்டா கவாக்கி மலையும் போட்டோ மலையும் யூஸ் பண்ணிருப்பா. ரெண்டு பேருமே பொசிஷனை ஸ்வாப் பண்ணிருப்பாங்க. அதாவது ஆம்னிபுடன் ஜுட்சு கவாக்கி பொருட்டோவும் பொருட்டோ கவாக்கியாவும் எல்லாரும் நம்புற மாதிரி மாறி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ரினே ஷெரிங்கன் தான். ரினே ஷெரிங்கன் போதே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ரினேகன் அண்ட் ஷெரிங்கனோட காம்பினேஷன் தான் ரினே ஷெரிங்கன். இது 10 டைல்ஸ் அண்ட் காகியோ ரெண்டு பேர்த்தோட ஃபோர் ஹெட்ல இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இது எவ்வளவு பவர்ஃபுல்னா இதை வச்சு இன்ஃபைனைட் சுக்கியோமியவே கேஸ்ட் பண்ண முடியும். அண்ட் அதுக்கும் மேல இதுல 9 டோமோ இருக்கும்.